கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் நான் உங்களோடு கூட ஒரு வார்த்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். யோவான் நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை உங்கள் முன்பதாக வைக்கிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று இந்த வார்த்தை. இயேசு இந்த உலகத்திற்கு வந்து பிறந்ததின் நோக்கம் என்ன என்றால், ஜனங்கள் தன்னை பின்பற்றி வர வேண்டும். இதற்கு முன்பதாக விக்கிரகங்களை சேவித்தார்கள், மனித வழிபாடுகள் இருந்தது, மனித வழிபாடுகள் இருந்தது, விக்கிரக வழிபாடுகள் இருந்தது. ஜனங்கள் தேவனை விட்டு விலகி தங்கள் மனம் போன போக்கில வாழ்ந்த காலத்திலே தான் இயேசு கிறிஸ்து இந்த காலம் நிறைவேறின போது இந்த உலகத்திற்கு வந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அதை கேட்ட ஜனங்களுக்கு ஒரு மாதிரி ஜீவியத்தை இவர் என்ன செய்யறாருன்னா வைக்கிறார். இப்படித்தான்ப்பா வாழணும், ஒரு கண்ட்ரோல் இருக்க வேண்டும், ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும், ஒழுக்கம் இருக்க வேண்டும், நீதி நியாயத்தை நீங்க நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார். உபதேசம், அந்த உபதேசத்தை மக்கள் என்ன செய்தாங்கன்னா, இந்த உபதேசம் வித்தியாசமா இருக்கிறதே அப்படின்னு நினைச்சாங்க. வித்தியாசமா இருந்தாலும் கீழ்ப்படிந்தவுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாயிற்று. என்ன மாற்றம் உண்டாயிற்று? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நல்லா கவனிங்க, முதல்ல நம்ம இயேசுவை பின்பற்றணும், அதுக்கப்புறம் தான் ஊழியம் செய்யணும். ஊழியத்தை செய்து இயேசுவை பின்பற்ற முடியாது. அது மிக முக்கியமா நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆண்டுடைய சமூகத்துல அமரணும். ஆவியானவர் உங்களுக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுது. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க வர வர மேன்மை அடையணும்னா அவர் சொல்லாரு, நீ என்னை பின்பற்றி. ஆண்டவர் விஷயத்துல என்ன பண்ணிட்டு இயேசு சொல்றாருன்னா, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அவரை பின்பற்றணும்னா நாம் அந்த உலகத்தை வெறுக்கணும், நம்ம வெறுக்கணும், நம்முடைய சுயத்தை வெறுக்கணும், சுய இன்பங்கள் சித்தங்கள் எல்லாவற்றையும் வெறுத்து மனம் திரும்பி அவரை பின்பற்றும் பொழுது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருக்கிறான். எவ்வளவு பாருங்களேன், எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்களேன். எப்படி சொல்றாரு?
நான் எங்க இருக்கிறேனோ அங்க என் ஊழியக்காரன் இருக்கிறார். அப்ப இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் நம்ம இருக்கிறோம். ஒண்ணு பின்பற்றுவதில் எல்லாவற்றையும் விட்டு வெறுக்கணும், இன்னொன்னு இயேசுவோட கூட இருக்கணும். இந்த ரெண்டு காரியத்தை நீங்கள் சரியா செய்தால் பிதாவினுடைய கனம் உங்களுக்கு உண்டாகுன்றார். அவர் சொல்றாருல்ல, எனக்கு ஊழியம் செய்கிறவனை பிதா கனம் பண்ணுவார். இப்ப நீங்க சாதாரணமா இருக்கிற உங்களை கனத்திற்குரிய மனிதனாக, கனம் பண்ணுகிற மனிதனாக, இன்னைக்கு எங்கோ கிடக்கிறோம், இயேசு அழைக்கிறார், அவரை பின்பற்றுறோம், அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம், இப்படி சித்தத்தை செய்கிறோம். ஜனங்கள் நம்மை கனம் பண்றாங்க, அரசாங்கம் நம்மளை கனம் பண்ணுதுங்க, அரசாங்கம் நம்ம கனம் பண்ணுது. காரணம் என்னன்னா, ஊழியக்காரன சாதாரண ஆள் கிடையாது. தேசத்துக்கும் திருச்சபைக்கும் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமான ஒரு பாத்திரம் இல்லையா? அதுதான் சொல்ற பிதாவுடைய கனம் உள்ளவர் என்றார். இந்த கனத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணுங்க. பிதாவுடைய கனத்தை பெற்றுக்கொள்ளணும்னா இயேசுவை பின்பற்றணும், இயேசுவோட கூட இருந்து ஊழியம் செய்யணும். அப்பதான் பிதாவுடைய கனம் வரும். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த அந்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த கால வேளைக்காய் நன்றி. ஆண்டவர் இயேசு சொன்ன ஒரு காரியம், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் சொல்லிட்டு, என்னை பின்பற்றுகிறவன் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான் என்றும், அவன் என்னுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்தால் பிதாவான கனம் பண்ணுவார். அந்த கனத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை பாத்திரவான்களாய் ஏற்படுத்த கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறவருக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.